Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் ஸ்தோத்திரங்கள். ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த ஓய்வு நாளில் கூட உங்களை பார்ப்பதில் மிக்க மகிழ்ச்சி. பாவம் ஃபர்ஸ்ட்ல நம்ம பார்த்தோம், உலகத்தில் உண்டான முதல் பாவம் எது, எப்படி வந்தது என்று பார்த்தோம். இப்போ நம்ம கிரகிக்கவே முடியாத, எதிர்பார்க்காத ஒரு இடத்துல இருந்து பாவம் உருவானது. பாவம் நுழைய முடியவே முடியாத இடம், ஆனால் பாவம் உருவான இடம் அது நம்ம எங்கே நம்ம பார்த்தோம்னா அது நமக்கு ஆச்சரியமா இருக்கும். ஒரு பாவம் எப்படியெல்லாம் உருவாகி ஒரு மனுஷனை எந்த விதத்துலலாம் தள்ளுதுங்கிறதுக்கு இந்த ஒரு சம்பவம் தான் உதாரணமாக நம்ம வைத்துக்கொள்ள முடியும். இப்போ லூசிபரை எடுத்துக்கொள்ளுங்க. லூசிபர்ங்கிற ஒரு மனுஷன் நிமித்தம் அவனை நம்ம வலு சர்ப்பம்னு சொல்றோம், கேட்டின் மகன் சொல்றோம், சாத்தான்னு சொல்றோம், அந்தி கிறிஸ்துன்னு சொல்றோம், பல விதத்துல நம்ம சொல்றோம். அந்தி கிறிஸ்து என்பவன் இந்த உலகத்திலிருந்து உண்டாகிற ஒரு மனிதன் மூலமாக கொடுக்கப்படுகிற ஆவி. ஆனாலுமே கூட பாவம் எப்படி உண்டானது, முதல் பாவம் என்பது எதை குறிக்கிறது, எங்கு உண்டானது பாருங்க. கர்த்தர் மிக முக்கியமான மூன்று தூதர்களை படைத்தார். அந்த மூன்று தூதர்கள்ல மிக முக்கியமானவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா கேப்ரியேல், மிகாவேல், லூசிபர். இவங்க மூன்று பேருமே மிக முக்கியமானவர்களாக பரலோகத்துல திகழப்பட்டாங்க. இந்த மிகாவேலும் சரி, இந்த காப்ரியேலும் சரி, பூமிக்கு நற்செய்தி கொண்டு வருகிறவர்களாக, அது மாத்திரமல்ல யுத்தம் செய்கிறவராக, பாதுகாவலராக இந்த பூமிக்கு வந்து வந்து கர்த்தரிடத்துக்கு போய் வருகிறவர்களாக காணப்பட்டார்கள். ஆனா இந்த லூசிபர் என்கிறவனுக்கு கூட ஒரு பதவி கொடுக்கப்பட்டது. அது எதுனா, காப்பாற்றுகிற கேருபாய் இருந்தான் பரலோக ராஜ்யத்துல. இப்ப இந்த ரெண்டு தூதர்களாவது கீழே மேலே இறங்கி அப்பப்ப தேவ சமூகத்துல போய் பார்க்கிறவர்களா இருந்தாங்க. ஆனா லூசிபர்ங்கிறவன் எப்போதுமே தேவ சமூகத்துல அங்கேயே இருந்தான். அவனுக்கு ஒரு மிகப்பெரிய பொறுப்பு கொடுக்கப்பட்டது. அவன் அங்கேயே இருக்கிறதுனால அந்த எல்லா விதமான காரியங்களும் அவனுக்கு கொடுக்கப்பட்டது. நம்ம எசேக்கியேல் புத்தகத்துலலாம் நம்ம நிறைய பார்க்கும் பொழுது அவன் ஒரு மிக ரூப அழகாக இருந்தான் என்று நம்ம பார்க்கிறோம். அவன் மேல கற்கள் மூடி இருந்தது என்று பார்க்கிறோம். நிறைய விஷயங்கள் அவனுக்காக அவன் ஒரு முத்திரை மோதிரமாக இருந்தான் என்று கூட நம்ம பார்க்கிறோம். நிறைய விஷயங்கள் அந்த எசேக்கியேல் 28ஆம் அதிகாரத்துல நீங்க படித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ரெண்டு விஷயங்கள் ஒன்றாய் குறிக்கப்படுகிறது. இதுல என்னன்னா, அவன் பரலோக ராஜ்யத்துல இருக்கும்போது அவனுக்கு முக்கியமான பொறுப்பு, அதோடு கூட பரலோகத்துல தேவன் அருகிலேயே இருக்கக்கூடியதான ஒரு பொறுப்பு கொடுக்கப்பட்டபடினால அவனுடைய எல்லா காரியங்களும் அவனுக்கு கீழே கொடுக்கப்பட்ட இருக்கிறதான தூதர்கள் எல்லாவற்றின் நிமித்தமும் அவன் மிகவும் போற்றப்படுகிறவனாய் காணப்பட்டான். அவன் நிமித்தம் பரலோகத்துல மிகுந்த சந்தோஷம் உண்டாயிருந்ததாம். அவன் நிமித்தம் மிகுந்த அமைதல் நிம்மதி உண்டாயிருந்ததாம்.
இது போக என்ன நடந்ததா, அவனுக்குள்ள ஒரு மேட்டிமை, முதல் முதல்ல ஒரு பாவம் பரலோகத்துலதான் உருவானது என்று வேதம் நமக்கு சொல்லுகிறது. அது என்ன பாவம்னா மேட்டிமை. மேட்டிமை என்பது எதனா, அது ஒரு பெருமையை குறிக்கிறது. நான் என்னுடையது என்கிற ஒரு பெருமை. நான் என்னால எல்லாமே முடியும், நான் நினைச்சா எதை வேணாலும் செய்ய முடியும், எனக்கு எல்லாமே தெரிஞ்சு போச்சு, தேவன் அருகிலேயே இருந்து இருந்து தேவனுக்கு நிகராக நான் எல்லாவற்றையும் கற்றுக்கொண்டு விட்டேன், எனக்கு எல்லாமே தெரிஞ்சு போச்சு, அவருடைய யுக்தி, அவருடைய ஆசீர்வாதம், அவருடைய பவர், அவருடைய மகிமை எல்லாவற்றையும் நான் கூடவே இருந்து பார்த்ததுனால நானும் அவருக்கு ஈக்குவலா இருப்பேன். நான் இப்போ மத்திய ஆகாயத்துலதான் அந்தி கிறிஸ்து தங்குகிற ஒரு இடம். அங்கிருந்து வானத்துக்கு ஏறி சிங்காசனத்துல அங்க இருக்கிற சியோன்ல அவங்க ஆராதனை செய்து இறங்கி வருவாங்க. ஆனா இவன் என்ன சொல்றான், நான் ஏன் மத்திய ஆகாயத்துல வசிக்கணும், நான் வானத்துக்கு ஏறுவேன், நான் இனிமே இங்க மத்திய ஆகாயத்துல இருக்க மாட்டேன், தேவன் எங்க இருக்கிறாரோ அங்க எனக்கு ஒரு சிங்காசனத்தை உயர்த்துவேன், நானும் அந்த இடத்துல தேவனை போல உட்காருவேன், ஏன்னா எனக்கும் எல்லாமே தெரிஞ்சு போச்சு, எனக்கும் எல்லா பவரும் இருக்கு, நானும் எல்லாமே செய்வேங்கிற அந்த பெருமை அவனுக்குள்ள வந்ததுனால கர்த்தர் பாக்குறாரு, இந்த இவன் கெட்டு போகிறது இல்லாம இங்க இருக்கிற தூதர்களையும் கெடுக்கிறானேன்னு சொல்லி அவனோடு கூட யாரெல்லாம் அவனுடைய சொற்ப கேட்டு கீழ்ப்படிந்து அவனுக்கு கெட்ட வேலைகள் எல்லாம் செய்தார்களோ அவர்கள் மொத்தமாக பூமியில தள்ளப்பட்டார்கள். இரண்டு நாமங்கள் உண்டு. இயேசு கிறிஸ்துவுக்கும் விடிவெள்ளி நட்சத்திரம் என்று சொல்லுகிறோம், சாத்தானுக்கும் விடிவெள்ளி நட்சத்திரம் என்று சொல்லுகிறோம். அது எங்கெங்க குறிப்பிடப்பட்டிருக்குன்னா, இயேசு கிறிஸ்துவானவருக்கு வெளிப்படுத்தல் 22:16 வசனத்துல இயேசு கிறிஸ்து சொல்றாரு. உங்களுக்கு அந்த வசனத்தை நான் வாசித்து காட்ட விரும்புகிறேன். இயேசுவாகிய நான் என் தூதனை அனுப்பினேன், நான் தாவீதின் வேரும் சந்ததியும் பிரகாசமும் உள்ள விடிவெள்ளி நட்சத்திரமாய் இருக்கிறேன் என்றார். அவரே சொல்றாரு, நான் விடிவெள்ளி நட்சத்திரமாய் இருக்கிறேன்னு சொல்லிட்டு. ஆனா ஏசாயா 14ஆம் அதிகாரம் 12வது வசனத்துல அந்த வசனத்தை உங்களுக்கு நான் வாசிக்கிறேன். அதிகாலையின் மகனாகிய விடிவெள்ளியே, நீ வானத்திலிருந்து விழுந்தாயே, ஜாதிகளை ஈனப்படுத்தினவனே, நீ தரையிலே விழ வெட்டப்பட்டாயே. ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரி விடிவெள்ளி நட்சத்திரம் என்ற அந்த பெயர் கொடுக்கப்படுகிறது. இவர் என்ன நினைக்கிறாரு, நான் தேவனோட இருந்து தேவனுக்கு ஈக்குவலா எல்லாவற்றிலும் நான் வளர்ந்து வந்து விட்டேன், எனக்கு எல்லாமே தெரிந்து விட்டது, அதனால முக்கியமான சில பொறுப்புகளை என் கையில கொடுப்பார் என்று காத்து கொண்டு இருந்தான் சாத்தானானவன். இயேசு கிறிஸ்து கையில அந்த பொறுப்பு, இந்த பூலோகத்தை குறித்து மனிதனே உலகத்தை உருவாக்குகிற விஷயத்தை இயேசு கிறிஸ்து கையில கொடுக்கப்பட்டப்போ இவனுக்கு வந்த அந்த பெருமை, பொறாமை என்ன வந்ததுன்னா, ரெண்டாவது பொறாமை. என்ன உயர்த்தி வைப்பாருன்னு நினைச்சேன், என்ன அவருக்கு அடுத்ததா வைப்பாருன்னு நினைச்சேன், என்ன நிறைய விஷயத்துல என்னை இதுவா காட்டுவாருன்னு நான் நினைச்சேன். ஆனா இயேசு கிறிஸ்துவுக்கு அந்த ஒரு இது கொடுத்து விட்டாரே, என்ன இது பண்ணி விட்டாருன்னு சொல்லிட்டு கோபம் கொண்டு தூதர்களை கூட்டி கொண்டுதான், இல்ல இல்ல இனிமே நான் தாமதித்தா இது வேலைக்கு ஆகாது, நானே நேரடியா களத்துல இறங்குறேன்னதுனால தான் கர்த்தர் தள்ளி விட்டாரு.
இயேசு கிறிஸ்துவுக்கும் அவனுக்கும் எவ்வளவோ வித்தியாசங்கள் இருக்கு. ஏணி வைத்தாலும் எட்ட முடியாது. அவன் சின்ன விஷயத்துக்கு பொறாமை, பெருமை கொண்டவன், மேட்டிமை கொண்டவன், கோபம் கொள்ளுகிறவன், சண்டை போடுகிறவன், பொறாமை உள்ளவன், அப்படிப்பட்டவன். ஆனா இயேசு கிறிஸ்துவானவர் சாந்தம் உள்ளவர். இயேசு கிறிஸ்துவானவர் அன்பு நிறைந்தவர். அதாவது வேதமே சொல்லுகிறது, அன்புள்ளவன் தேவனால் பிறந்திருக்கிறான் என்று. அப்போ அன்பே வடிவு இயேசு கிறிஸ்து. அப்ப கோபம் கொள்ளுகிறவன் எங்க, இயேசு கிறிஸ்து எங்க? தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு பாவம் உருவாகிற எங்க நுழைய முடியாதோ. இப்ப நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க, பரலோகத்துல தேவ தூதர்கள் எப்பவுமே பரிசுத்தர் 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 என்று பரலோகத்துல எப்போதுமே அவரை துதித்து கொண்டே இருப்பார்கள். ஏன்னா அது மிகுந்த பரலோகத்துல மிகுந்த வல்லமை நிறைந்த இடம். அந்த இடத்துல என்னென்னலாம் இருக்கும் தெரியுமா? நியாய தீர்ப்பு நடக்கும், எப்பொழுதும் ஆராதனை நடக்கும், பூலோகத்துக்குரியதான காரியங்கள். ஒருத்தர் மரிக்கிறாங்கன்னா அவங்க பேரை ஜீவ புஸ்தகத்துல இது பண்றது, ஒருத்தர் இறக்குறாங்கன்னா அவங்க பேரை ஜீவ புஸ்தகத்துல இருந்து இது பண்றது, ஞாபக புஸ்தகத்துல எழுதுகிறது, பூமியில ஒரு ஞானஸ்தானம் எடுக்கிறாங்கன்னா அவங்கள இப்படி பரபரப்பா இருக்கக்கூடிய ஒரு இடம் தான் அது. தேவநாமம் மகிமைப்படுகிற இடம். அந்த இடத்துல சூரியனும் இல்லை, எந்த ஒரு இதுவும் இல்லை. தேவனானவரே வெளிச்சமானவர், அவ்வளோ பரிசுத்தமானவர், பரிசுத்தம் உள்ள இடம் அது. அந்த இடத்துலயே பாவம் செய்து தள்ளுண்டு போனான். அவன் தான் பூமியில என்ன பண்றான், விழுந்த உடனே தேவனால் படைக்கப்பட்ட எல்லாவற்றையும் இயேசு கிறிஸ்து வந்து விடக்கூடாதுங்கிறதுக்காக ஆதியிலிருந்தே அந்த ஸ்திரீயின் மூலமாகவே கிரியை செய்ய ஆரம்பிக்கிறான். இயேசு கிறிஸ்துவை அங்கு இங்கு துரத்த ஆரம்பிக்கிறான். இயேசு கிறிஸ்துவுக்கு விரோதமா பல செய்கைகளை ஆரம்பிக்கிறான். நிறைய விஷயங்கள் இயேசு கிறிஸ்துவானவர் எதையெல்லாம் செய்ய நினைக்கிறாரோ அதை எல்லா விஷயத்திலும் தலையிட்டு, ஏன் நமக்கு நன்றாக தெரியும், அவர் 40 நாள் உபவாசம் இருக்கும் பொழுது கூட போய் வேண்டுமென்று அவன் என்ன செய்யறான், அவரை போய் நீ தாழ குதியும், தூதர்களுக்கு கட்டளையிடுவாங்க, என்னை பணிந்து கொள்ளு, சாஷ்டாங்கமா விழுந்து பணிந்து கொள்ளு, என்னென்னமோ என்னென்னமோ ஆண்டவர் வந்து. ஆனா கர்த்தர் என்ன பண்ணாரு, வசனத்தினால அந்த சாத்தானை ஜெயித்தார். இன்றைக்கு நாம கூட என்ன பண்ணணும், நீ எங்க இருந்து பாவம் செஞ்சா என்ன, நீ எப்படிப்பட்ட போற்றப்படுகிறவன ஆராதனை வீரனா கூட நீ இருந்து இருக்கலாம். ஆனா கர்த்தர் உன்னை தள்ளி போட்டார், சிலுவையில் உன் தலையை நசுக்கி போட்டார். இனி என்னிடத்துல உன் பாச்சா பழிக்காது, நான் கர்த்தரோட பிள்ளை, நீ என் பக்கத்துல வரணும்னா அவர் என் ரத்தத்தினால கழுவப்பட்டிருக்கிறன்னா நீ என் பக்கத்துல வரும்போது நீ எரிந்து சாம்பல் ஆகுவேங்கிற அந்த ஒரு விசுவாசம் நமக்குள்ள இருக்கும் பொழுது இயேசு கிறிஸ்துவானவரும் நாமமும் மகிமைப்படும், சாத்தானும் நம்மளை விட்டு ஓடி போவான். நமக்குள்ள ஒரு திட நம்பிக்கை வேணும். நம்ம என்ன பண்ணணும், இப்படிப்பட்ட சாத்தானின் கிரியைகளை அழிக்கணும்னா இயேசு கிறிஸ்து என்கிற அந்த நாமத்தை அவனுக்கு சொன்னான். அவனுக்கு எந்த பெயர் சொன்னா பிடிக்கலையோ அதை அதிகமா உச்சரிக்கணும். இயேசு கிறிஸ்துவான இந்த உலகத்துல நிறைய பேர் பாட்டு பாடினா கூட அவனுக்கு பிடிக்காது, மியூசிக் வாசித்தா அவனுக்கு பிடிக்காது. இதை குறித்து இன்னொரு நாள் நம்ம பார்க்கலாம். ஏன்னா நான் மட்டும்தான் தேவனை மகிமைப்படுத்தினேன், என்னால மட்டும்தான் தேவன் வந்து ஒரு வசனம் சொல்லுகிறது, துதிகளின் மத்தியில் அதிக அதிகமாய் வாசம் செய்கிற தேவன் என்று. அப்படின்னா இயேசு கிறிஸ்துவானவர் துதியை விரும்புகிறவர், அவர் வந்து பாடலை மியூசிக் அதிகமாய் நேசிக்கிறவர். அப்படி என்னால மட்டும்தான் அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்த முடியும் என்று நினைச்சவன் பூலோகத்துல யாராவது அதிகமா பாடிட்டா, யாராவது மியூசிக் வாசித்தா, அதுல தேவன் மனம் குளிர்ந்துட்டா அவனால் அதை தாங்கிக்கவே முடியாது. அவங்களுக்கு நிறைய பிரச்சனைகளை கொண்டு வருவான். எனவே தேவ பிள்ளைகளே, பாவம் பிசாசினால் உண்டாயிருக்கிறது. அந்த பிசாசு எல்லாருக்குள்ளேயும் பாவத்தை திணிச்சு அவனை போலவே பாதாளத்துக்கு இழுத்து செல்ல நினைக்கிறான். ஆனா இயேசு கிறிஸ்துவானவர் அப்படிப்பட்டவர் இல்ல. நம்மை பரிசுத்தமாய் மாற்றி அவர் வசிக்கிற இடத்துக்கு நம்மையும் கொண்டு போக நினைக்கிறார். இவன் நித்திய அழிவை கொடுக்க நினைக்கிறான், தேவன் நித்திய ஜீவனை கொடுக்க விரும்புகிறார். இவன் நரகத்துக்கு இழுத்து செல்ல பார்க்கிறான், தேவன் பரலோகத்துக்கு இழுத்து செல்ல பார்க்கிறார். ஆகையினால தேவ பிள்ளைகளே, நம்ம எல்லாவற்றையும் சோதி தெரிந்து, வேதம் சொல்லுகிறது நன்மை தீமை ரெண்டுமே இருக்கு, இதுல நீ நன்மையானதை பிடித்து கொண்டு அதில் ஏறி கொண்டு வான்னு சொல்லிட்டு நீ தேர்ந்தெடுத்து நீ வரணும். அதுல தேவ பிள்ளைகளே, உங்க கரத்துல இந்த காரியத்தை ஒப்பு கொடுக்கிறேன். 1000 சம்பவங்கள் உனக்கு நேராக வந்தாலும் அதை பார்த்து உன்னை சரி செய்ய கொள்வது உன் கையில தான் இருக்கு. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறேன். இந்த நாளை என் தேவனாகிய கர்த்தர் ஆசீர்வதித்து தருவீராக. பாவம் பிசாசினால் உண்டாயிருக்கிறது. பிசாசினால் உண்டான எதுவும் எங்களை நெருங்காதபடிக்கு பரிசுத்தமாய் பாதுகாத்துக்கொள்ளும், இரத்த கோடுகளை மூடி மறைத்துக்கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.